நாலு தடவை தமிழ்நாடு மாநில விருதுகளை வென்ற பிரபலம் காலமான செய்தி பார்த்தீங்கன்னா இப்போ வெளியாகியிருக்கு. யார் அவர், என்ன நடந்திருக்கு அப்படிங்கிறத பற்றி விரிவாக இந்த பதிவில் நம்ம பார்ப்போம். தென்னிந்திய அளவில் ரொம்பவுமே பிரபலமான பாடகர் தான் ஜெயச்சந்திரன். தமிழில் மூன்று முடிச்சு, வைதேகி காத்திருந்தாள், அந்த ஏழு நாட்கள், இணைந்த கைகள் போன்ற பல படங்களில் வசந்தகால நதியினிலே, கவிதை அரங்கேறும் நேரம், காத்திருந்து காத்திருந்து, அந்தி நேர தென்றல் காற்று போன்ற பல ஹிட் சாங்ஸை பார்த்தீங்கன்னா இவர் பாடியிருக்காரு. தமிழ் மட்டும் இல்லாமல் மலையாளம், கன்னடம்னு பல மொழிகளில் கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சாயிரத்துக்கும் மேற்பட்ட பாடல்களை இவர் பாடியிருக்காரு அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. சிறந்த பின்னணி பாடகருக்கான தேசிய திரைப்பட விருது, கேரளா மாநில திரைப்பட விருது, கேரள அரசோட ஜேசி டேனியல் விருது, அப்புறம் தமிழ்நாடு அரசுகிட்ட இருந்து கலைமாமணி விருது போன்ற பல விருதுகளை பெற்றிருக்காரு. நாலு தடவை தமிழ்நாடு மாநில விருதுகளையும் இவர் வென்றிருக்காரு அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. இவர் காலமான செய்தி தான் பார்த்தீங்கன்னா இப்போ வெளியாகியிருக்கு. ஜெயச்சந்திரன் உடல்நலக்குறைவு காரணமாக கேரளா திருச்சூர் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு அதுக்கான சிகிச்சை எடுத்துகிட்டு வந்திருக்காரு. ஸோ இந்த நிலையில தான் சிகிச்சை பலனின்றி காலமான செய்தியானது வெளியாகி இருக்குது. இதை பார்த்த திரையுலக சார்ந்த பலருமே இரங்கல்களை தெரிவிச்சிட்ருக்காங்க. majatamil சார்பாக நாங்களும் எங்களோட ஆழ்ந்த இரங்கல்களை சொல்லிக்கிறோம். காலமான இவரோட வயது எண்பது அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. மேலும் சின்ன திரை வெள்ளித்திரை செய்திகளை எல்லாம் தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலோட எப்போதுமே கனெக்டாக இருங்க. சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க.